காசியிலே நீங்க நல்லா ஞாபகம் வச்சுங்க, காசின்னா என்ன? சுடுகாடுன்னு அர்த்தம். காசின்னா அதுக்கு பேரே சுடுகாடு. ஆனா ஒரு நாள் கூட நீங்க காசிக்கு போங்க, அது சுடுகாடாவே உங்களுக்கு தெரியாது. நித்தமும் 120 பணம் எரியும். ஆனால் ஒரு நாள் கூட சுடுகாட்டில் நடப்பதாக நீங்கள் நினைக்க மாட்டீர்கள். உங்க ஊரில் இருக்கின்ற சுடுகாடை நீங்கள் கிராஸ் செய்யும் போது ஒவ்வொரு முறையும் ஒரு சின்ன நடுக்கம், பயம் இருக்கும். ஆனால் காசியிலே அது இருக்காது. உங்கள் அருகாமையிலே ஒரு பணம் எரிந்து கொண்டிருக்கும். அதை நீங்கள் ஒரு காட்சியாக தான் பார்ப்பீர்களோ இந்திய, அதை ஒரு பணமாகவோ சுடுகாடாவோ நீங்கள் பார்க்க மாட்டீர்கள். அப்ப அங்கு கொல்லி வைப்பவன் யார்? இறைவன். அதனால்தான் அது சுடுகாடாகவே தெரியவில்லை. அதுதான் தனக்குத்தானே கொல்லி வைத்துக் கொள்வது. காசியிலே எத்தனையோ ஆயிரம் மக்கள் அந்த காசியில் கங்கை கரையில் குடியிருக்கிறார்கள். அந்த கங்கை கரையில் வீட்டை விட்டு இறங்கி வந்தால் சுடுகாடு, பணம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். காலையில் எரியும், மத்தியானம் எரியும், நைட்டு எரியும், மிட் நைட்டு எரியும். எப்போ தூங்கி கீழே வந்தாலும் எந்திரிச்சு பார்த்தாலும் ஒரு பணம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். திடீர்னு குளிச்சுட்டு முழுகி பார்த்தோம்னா ஒரு பணம் போயிட்டு இருக்கும். திடீர்னு பார்த்தோம்னா கையை இங்கே இருக்க இந்த பக்கம் போயிட்டு இருக்கும். ஆனால் அங்கு உள்ளவர்கள் யாருக்குள்ளுமே அந்த கங்கை கரையில் குடியிருப்பவர்கள் அதை பற்றி ஒன்றுமே இல்லை. ஏன் என்று கேட்டால் அது சுடுகாடாவே அவர்களுக்கு தோணலை. அவர்கள் சக்தி வாய்ந்த மனிதர்கள் அல்ல. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சராசரி மனிதர்கள் தான். அங்க இருக்கின்ற அந்த தன்மை, அந்த ஆற்றல், சக்தி அது சுடுகாடாக பார்க்க வைக்கவில்லை. ஒரு மனம்தான் கல்யாண மண்டபமா இந்த கல்யாண மண்டபத்தை கோயிலா மாற்றும். இதே மனம்தான் கல்யாண மண்டபத்தை வேற மாதிரி கூட பார்க்க வைக்கும். அப்ப அந்த காசி நகரத்தில் வசிக்கிற மக்களுக்கு அது சுடுகாடாக ஒரு நாள் கூட தோணவில்லை. புரியுதுங்களா? இதுதான் அதுக்குள்ள இருக்கின்ற உண்மை தத்துவம். அப்ப பேயின்னு ஒன்று சொல்றாங்க. காசியில ஒரு நாளைக்கு 100 பணம் எரியுது. எத்தனை பேய் அங்க சுத்தம்? நீங்களே சொல்லுங்க. அப்ப அதிக பேய்கள் வசிக்கிற இடம் காசியா தானே இருக்கும். அப்ப எங்க பேய்கள் அங்க? அப்ப நம்ம ஊர்ல செத்தவன்லாம் பேய் அலையிறான், காசியில செத்தவன் ஏன் பேய் அலையல? அப்ப இதெல்லாம் எப்படி நிகழ்கிறது? இதெல்லாம் சடங்கு இல்லை, சம்பிரதாயம் இல்லை. இந்த யூனிவர்சல்லிருந்து அப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறார்கள். ஒரு முழுக்க முழுக்க இறைவன் என்பதும் சயின்ஸ்.
அவன் மூட நம்பிக்கைக்கு உரியவன் இல்லை. தாலியே சயின்ஸ் தான். அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கற்ற தாலியே சயின்ஸ் தான். ஒரு பெண் ஒரு ஆண் ரெண்டு சயின்ஸ் தான். ரெண்டு சேர்ந்தா இன்னொரு உயிர் உருவாகும். ஒரு ஆணு ஆணு சேர்ந்தானா ஒரு உயிர் உருவாகாது. ஒரு பெண்ணும் பெண்ணும் சேர்ந்தானா ஒரு உயிர் உருவாகாது. வெறும் உணர்ச்சியில எப்படி ஒரு உயிர் உருவாகும்? ரெண்டு உடல் சேர்வதில் எப்படி ஒரு உயிர் உருவாகும்? அப்ப அதுக்குள்ள ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை நுட்பமா தியானத்துல கண்டறிந்து அதை யோக சூத்திரத்துல பதஞ்சலி கொடுத்தான் அந்த உலகத்துக்கு. அதையே கடவுள் வழிபாடாக இறை வழிபாடாக கொண்டு வந்தான். பார்வதி, சிவன், முருகன், வள்ளி, தெய்வான எல்லா வழிபாட்டுக்குள்ளேயும் ஒரு விஷயத்தை கொண்டு வந்தான். அப்போ கணவன் மனைவிக்குள்ள எவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் எல்லோரும் கண்டறிந்து கொள்ளணும். அது சாதாரண இந்தியாவில் இருக்கிற சாதாரண கலாச்சாரம் அல்ல. இந்தியாவிலே நான் சொல்கிறேன், உலகம் முழுக்க வசிக்கிற அத்தனை மக்களுக்கும் இந்தியாவில் இருக்கிறவங்க ரொம்ப குடுப்பனை வாய்ந்தவங்க, ரொம்ப கொடுத்து வைத்தவர்கள். ஏன்னா கணவன் மனைவி வாழ்க்கையை வாழ்கிறவர்கள். வேற யாருக்கு அந்த கணவன் மனைவியோட ரகசியம் என்னன்னு தெரியாது. இந்த உலகத்திலே முதல் முறையாக கணவன் மனைவி வாழ்க்கையை வாழ்ந்தவன் இறைவன். அவனிடமிருந்து நுட்பமாக கிடைக்கப்பட்டது தான் இந்த கணவன் மனைவி வாழ்க்கை. இதுக்குள்ள அவ்வளோ பெரிய செயல் வடிவம் இருக்கிறது, உண்மை தத்துவம் இருக்கு. அது நிறைய பேருடைய உணர முடியலை, புரிய முடியலை. அதுதான் இங்கே இருக்கிற நிறைய ப்ராப்ளம். அப்போ கல்யாணம் பண்ணும்போது நம்ம பேர் ராசி பொருத்தம், இத்தனை ராசி இத்தனை நட்சத்திரம் எல்லாத்தையும் பார்த்து நாலு நடங்கெல்லாம் பார்த்து எல்லாம் பண்ணாலும் அந்த தாலி கட்டி அந்த பெண் இருந்தாலும் அந்த தாலிக்குள் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு சாபம் வந்துவிடும். புரியுதுங்களா? அதனால தான் தாலியை கடையில் செய்ய கொடுத்து திருப்பி வாங்கி இறைவன் காலடியில் முத நாளோ ரெண்டாவது நாளோ மூணாவது நாளோ ஏன் வைக்கிறோம்னா அந்த செய்கிறவர்களோட தன்மை கூட அந்த தாலியில் இருக்கக்கூடாது. புரியுதுங்களா? அந்த தாலிக்குள் எப்படி இருக்கணும்னா தாலி பரிசுத்தமாக இருக்கணும். தாலி செய்கிறவன் பரிசுத்தமாக ஒரு பொண்ணு ஆணு மாறணும்னு தினந்தோறும் பல தாலி தேவை. அப்படியே செஞ்சுக்கிட்டு இருப்பான். சுத்தமான ரெண்டு தாலி கொடுங்க அப்படின்னா அவர் சொல்லுவீங்க. ஆசாரிக்கிட்ட நீங்கள் எல்லாமே சொல்லுவீங்க. ஆனால் அவர் என்ன மனநிலையில் இருக்கிறாருன்னு ஒன்று இருக்குல்ல. தாலி செய்கிற நிறைய ஆசாரியை போய் பாருங்க, அவருக்கும் அவர் பொண்டாட்டிக்குமே புரிதல் இருக்காது.
புரியுதுங்களா? ஏன்னா தாலியை செய்வது என்பது அது ஒரு பெரிய வேலை. அப்போ அந்த தாலியிட செய்கிறவங்க வேற தன்மையில் அந்த தாலிக்குள் போகக்கூடாது. அப்போ அந்த தாலி பரிசுத்தமாக இருந்து கழுத்தில் ஏறப்படணும். அதுதான் விஷயம். ஒரு பெண்ணு சொல்லுவா அடிக்கடி, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, என் தாய் வீட்டில் என் தகப்பன் வீட்டில் இருக்கும்போது எந்த கவலையும் இல்லாமல் இருந்தேன், என்னைக்கு இந்த 3 முடிச்ச போட்டியோ அன்னைக்கே நான் அழுக ஆரம்பிச்சிட்டேன்பா. அதுக்கு என்ன காரணம்னு சொல்லுங்கள். என்ன காரணம்னா, அவள் அங்கே இருக்கும்போது அவள் அவளாக இருந்தா, அவளுக்குள்ள கர்மா, அவளுக்குள்ள உள்வினை, அவளுக்குள்ள அவங்க தாய் தகப்பனுடைய அந்த செயல் வடிவம், அது மட்டும்தான் அவளுக்கு பாதிப்பாக இருந்துச்சு. என்னைக்கு இந்த 3 முடிச்சு போட்டு கணவனோடு இணைந்தாலோ கணவனுடைய அந்த கர்மவினையும் இவளுக்குள் சேர்ந்து விடும். புரியுதுங்களா? அப்ப அவருடைய தன்மையிலும் இவளுக்கு கலக்கப்படும் போது அவர் வாங்கியிருக்கிற கடன், அவர் வாங்கியிருக்கிற கஷ்டத்தெல்லாம் இவளுக்குள்ளேயும் அந்த கண்ணீர் வர தொடங்கிரும். புரியுதுங்களா? அப்ப ஒரு பெண் எப்படி, அவ என்ன படிச்சிருந்தாலும் என்ன செய்திருந்தாலும் ஒரு ஆணை தொட்டுட்டான்னா அவனுடைய அலைவரிசை இவளை பாதித்தே தீரும். கண்ணி கழியாத பெண் அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் அது பியூர் அலைவரிசை. கண்ணி கழிந்தது அப்படி என்று சொன்னாங்கன்னா அது 2 அலைவரிசை கலந்துருச்சுன்னு அர்த்தம். ஒரு பெண்ணை பார்வதி தேவிய வாழை பரமேஸ்வரிய கண்ணி கழியாத தேவி என்று அழைப்பார்கள், என்றும் குமரி என்று அழைப்பார்கள். இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற பெண்ணை திருமணத்துக்கு முன்னாடி அந்த கண்ணி கழியாமல் பாதுகாப்பது எதுக்குன்னா ஒரே தன்மையில் ஒரு அலைவரிசையில் பாதுகாக்கப்படணும். ஒரு தகப்பன் ஒரு தாயோடைய கடமை என்னன்னா அந்த கண்ணி கழியாமல் அந்த சுத்தமான அலைவரிசையில் வைத்து என் பெண்ணை தாரமாத்து கொடுக்கிறேன். அது ஒரு ஊற்று தண்ணி போல் பரிசுத்தமாக அந்த தண்ணி இருக்கும். அந்த தண்ணிக்குள் திருமணத்துக்கு அப்புறம்தான் அந்த தண்ணி 2 தண்ணியாக கலக்கப்படுகிறது. அப்போ அவளுக்குள்ள பல்வேறுபட்ட சூழல்கள் மாறப்படுகிறது. புரியுதுங்களா? அப்போ அந்த ஆணுக்குள்ள கண்ணி கழியாத ஒரு ஆண் இருக்கப்பட வேண்டும். இருக்கப்படாதனால தான் பிரச்சனையங்க. புரியுதுங்களா? கண்ணி கழியாத பெண்ணை கேள்விப்பட்டிருக்கீங்க, கண்ணி கழியாத ஆணை கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவன் தான் கடவுள்.
அப்ப பார்வதியும் சிவனும் சேரும்போது பார்வதியோட நல்ல அலைவரிசையும் சிவனுடைய நல்ல அலைவரிசையும் ரெண்டு அலைவரிசையை நான் சொன்னேன்ல, கலங்கப்படாத நீர். எத்தனை முறை இந்த பார்வதியும் பரமசிவமும் கட்டி அணைத்தாலும் தாம்பத்தியத்தில் இருந்தாலும் அந்த நீர் அங்கு கலங்கப்படுவதில்லை. பார்வதி பார்வதியாக இருக்கிறாள், சிவன் சிவனாக இருக்கிறான்.